இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஈவெண்ட். இதில் என்ன சீஃப் கெஸ்ட்டாக யூஸ்வலாக நான் வருவேன். பட் அதை தாண்டி என்னை வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் the டோர்னமெண்ட்டாக என்னை வந்து இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நவாப் சாப்க்கும் ஆனந்துக்கும் ஹோல் டீம் ஆஃப் SSPL T10க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you for considering me worthy. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி கிரிக்கெட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I've been a captain school, காலேஜில் கொஞ்சம் விளாண்டுருக்கேன். All that is happen, but when I was playing in school or college, I've seen people who couldn't cross a little boundary. It's a very thin boundary, but due to various reasons, they couldn't cross that boundary and go to the international podium, stadium, whatever we call it. அந்த ஒரு பவுண்டரியை I think SSPL கொஞ்சம் எரேசரை வச்சு அழிச்சிருக்கு. வாங்க விளையாடலாம்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுதான் எங்களுடைய மந்திரம், தாரக மந்திரமே அதுதான். SSPL T10உடைய தாரக மந்திரம். வாங்க, உண்மையாகவே வாங்க. ஏன்னா இது கிரிக்கெட் எங்கே ஆரம்பிச்சதுன்னு we all know. It started in the street. We are going back to the street, and that is the purpose of every human being நினைக்கிறேன், to go to our root. So they are doing it with an open heart. So I want everybody, I request everybody to participate in this. Youngsters, please don't think it is a normal tournament. This is going to be a dream come true for all of you. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். நவாப் சாப் பர்டிகுலராக அவர் வந்துட்டு நிறைய பேர் பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க நிறைய நல்லது பண்ண முடியும். ஆனால் அந்த மனசு இருந்தால் தான் அந்த நல்லது பண்ண முடியும். அது அவருக்கு நிறையவே இருக்குது. அந்த மனசுனால முதல்ல ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இது ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிஸ்டர் ஆனந்த் வந்தார். And Anand is everything அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அவர் அந்த ஸ்ட்ரக்சரை வந்து ரொம்ப அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் எல்லாருக்குமே. அண்ட் அவருடைய டீம் எல்லாரும், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவ்வளோ ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒர்க் லோட் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே எவ்வளோ வேலை இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். So I thank each and every one from our team from the bottom of my heart. And இது வந்து ஒரு டோர்னமெண்ட், ப்ரைஸ் மணி எல்லாமே இருந்தாலும் இது ஒரு செலிப்ரேஷனாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கு தான் என்னை கூப்பிட்டாங்க. So really grateful for this opportunity. இந்த ஒரு டோர்னமெண்ட் கடவுளுடைய அருளால் கண்டிப்பாக நல்லா நடக்கணும் அப்படின்றது நான் வேண்டிக்கிறேன். அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. எங்கெங்கேருந்தோ வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
நம்ம சென்னையில் மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் முதல்ல thank பண்ணிக்கிறேன். ரெண்டு வார்த்தை எனக்கு கன்னடா, மலையாளம் புரியுமே தவிர பேசுறதுக்கு எனக்கு அவ்வளோவா வராது. ஸோ அங்கேருந்து வந்த ஒவ்வொரு மீடியாவுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். தெலுங்கு மீடியா கொஞ்சம் தெலுங்கு தெரியறதுனால தெலுங்குல பேசலான்னு ஆசைப்படுறேன். చాలా సంతోషం, మీరు ఎక్కడి నుంచో వచ్చారు ఇంత దూరం, చాలా సంతోషం. ఈ ఒక టోర్నమెంట్ SSPL T10 encourage చేయండి.